அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, இந்த மதரசாவினுடைய முதல்வர், ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவிகள், மாணவர்களே, அவர்களை ஈன்றெடுத்த அருமையான பெற்றோர்களே, சங்கையான ஒரு சபையில் அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மக்தப் மதரசாவினுடைய ஆண்டு விழாவிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். மக்தப் என்பது வேறு, மதரசா என்பது வேறு. மக்தப் என்ற வார்த்தைக்கு மேஜை என்றும் அலுவலகம் என்றும் ஆரம்ப பாடசாலை என்றும் அரபியிலே பொருள் சொல்வார்கள். இடத்திற்கு தகுந்தவாறு மக்தப் என்பதற்கு பல்வேறு கருத்துக்கள் பொருள்கள் கொடுக்கப்பட்டாலும் கூட நாம் பேசுகின்ற இந்த மேடையிலே மக்தப் என்று சொன்னால் பாடசாலை என்பது அதனுடைய பொருளாகும். மதரசா என்று சொன்னால் இரண்டாம் நிலை பாடசாலை என்பது பொருள். ஒரு காலகட்டத்தில் சென்னை மாகாணத்திற்கு மதரசா பட்டினம் என்று சொல்வார்கள். இந்தியாவிலேயே முதல் முதலாக மதரசாக்கள் உருவாக்கப்பட்ட இடம் சென்னை பட்டினம். காலப்போக்கில் மதரசா பட்டினம் என்பது மெட்ராஸ் என்றும் சென்னை என்றும் அது மாறி இருக்கின்றது. சென்னையில் நடைபெற்ற அந்த மதரசாவிலே காலையிலும் மாலையிலும் மார்க்க கல்வியும் உலக கல்வியும் அங்கே கற்றுக் கொடுக்கப்படும். முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அந்த மதரசாவிலே உலக கல்வியோடு மார்க்க கல்வியும் கற்றுக்கொள்வார்கள். காலப்போக்கில் மதரசாக்களும் பள்ளிக்கூடங்களும் தனித்தனியாக பிரிக்கப்பட்ட காரணத்தினால் சகோதர சமுதாயத்தவர்கள் இந்த மார்க்கத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக கண்கூடாக பார்த்து வருகின்றோம். மதரசாக்களிலே எனக்கு முன்னால் ஆண்டறிக்கை வாசித்த அருமை சகோதரர் அப்துல் அசீஸ் ஹதரத் அவர்கள் இந்த மதரசாவிலே குர்ஆன் கற்றுக் கொடுக்கப்படுகிறது, தப்சீர், ஹதீஸ், ஃபிக்ஹ் போன்ற எல்லா கலைகளும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது என்று மிக தெளிவாக சொல்லி காட்டினார்கள். மக்தப் மதரசாவில் தான் ஈமானுடைய ஏழு அம்சங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். நாமெல்லாம் சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுது மக்தப் மதரசாவிலே நாமெல்லாம் படித்திருப்போம். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅசி பஅதல் மௌத். ஏழு அம்சங்களை இந்த மதரசாவில் தான் கற்றுக் கொடுக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, நாம் படைக்கப்பட்ட நோக்கம் என்ன அதையும் மதரசாக்கள் தான் கற்றுக் கொடுக்கிறது. பள்ளிக்கூடங்களிலே அவைகள் கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனில் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஆறாவது வசனத்திலே மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்தை மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். உலகத்தில் எத்தனையோ மத நூல்கள் இருந்தாலும் கூட எந்த மத நூல்களிலும் கடவுள் ஏன் உன்னை படைத்தார், எந்த நோக்கத்திற்காக உன்னை படைத்தார், அதற்குண்டான ஜவாபை பதிலை நாம் தேடி பார்த்தால் நிச்சயமாக இருக்காது. ஆனால் அல் குர்ஆனை நாம் திறந்து பார்க்கின்ற பொழுது மனித சமுதாயத்திற்கு ஏற்படுகின்ற அனைத்து வினாக்களுக்கும் சந்தேகங்களுக்கும் அல் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக தெளிவாக பதிலை சொல்லி வைத்திருக்கின்றார். அல்லாஹ் கூறுகின்றான் பாருங்கள், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். என்னை வணங்குவதற்காகத்தான் மனிதனையும் ஜின் கூட்டத்தாரையும் நான் படைத்தேன் என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மக்தப் மதரசாக்களில் தான் நற்குணங்கள் போதிக்கப்படுகிறது. உண்மை பேச வேண்டும், பொய் பேசுவது கூடாது, நீதமாக நடக்க வேண்டும், அநீதம் செய்வது கூடாது, பெரியவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும், ஒரு இஸ்லாமியனை சந்தித்தால் முகமது கூற வேண்டும், கழிவறைக்கு செல்லக்கூடிய ஒழுக்கங்கள் என்ன, வீடுகளுக்குள்ளால் நுழைகின்ற பொழுது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் என்ன, அனைத்து ஒழுக்கங்களையும் கற்றுக் கொடுக்கப்படுகின்ற ஒரே இடம்தான் இந்த மக்தப் மதரசாக்கள். பள்ளிக்கூடங்கள்ல கழிவறைக்கு செல்லக்கூடிய ஒழுக்கங்கள் கற்றுக் கொடுக்கப்படுகிறதா? பெற்றோருக்கு செய்ய வேண்டிய மரியாதைகள், ஆசிரியருக்கு செய்ய வேண்டிய மரியாதைகள். சமீப காலமாக பள்ளிக்கூடங்களிலே மாணவர்களை கண்டிப்பது கூடாது, அடிப்பது கூடாது என்று அரசாங்கம் ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கின்றது. அதன் காரணமாக ஒரு காலகட்டத்தில் நாமெல்லாம் அடி வாங்கி படித்தோம். ஆனால் இன்றைக்கு மாணவர்களிடம் ஆசிரியர்கள் அடி வாங்கக்கூடிய ஒரு அவலமான சூழல் உருவாகி இருக்கின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், பொறியியல் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர் தன்னுடைய கல்லூரியினுடைய முதல்வர் காரை விட்டும் இறங்குகின்ற பொழுது அவரை கொலை செய்தார். இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய பகுதியிலே நாம் அதை கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அப்ப ஆசிரியர்கள் மாணவர்களை கண்டிக்க கூடாது என்று உலக கல்வி சொல்லுகிறது. ஆனால் மார்க்க கல்வி, நீ ஆசிரியருக்கு முன்னால் அடக்கம் ஒடுக்கமாக நீ அமர வேண்டும், ஆசிரியர் உன்னை கண்டித்தால் நீ அதை பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு கல்விதான் இந்த மார்க்க கல்வி என்பதை எண்ணி பார்க்க நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அபுல் ஹசன் அலி அன் நதிவி மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர். அவர் சொல்லி காட்டுகின்றார், எந்த பகுதியில் மக்தப் மதரசாக்கள் முறையாக நடைபெறவில்லையோ அல்லது நடந்து அந்த பகுதியில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் மக்தப் மதரசாவை முறையாக கையாளவில்லையோ அந்த பகுதியில் மதம் மாற்றங்கள், இஸ்லாத்தை விட்டு வெளியேறி செல்லக்கூடிய முர்த்தத்தை என்று சொல்லப்படுகின்ற அந்த மதம் மாற்றம் அதிகமாக நிகழும் என்று அபுல் ஹசன் அலி நதிவி அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். இன்றைக்கு சமுதாயத்திலே கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் ஒவ்வொரு நாளும் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த இளம் பெண்கள் சகோதர சமுதாயத்தவர்களோடு கரம் கோர்த்து ஈமானை விட்டுவிட்டு செல்லக்கூடிய ஒரு அவலமான சூழல். எந்த ஊரும் அதற்கு விதிவிலக்கு அல்ல, எந்த மாநிலமும் அதற்கு விதிவிலக்கு அல்ல. வனிதாக்கள் எல்லாம் வகிதாக்களாக மாறி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் வஹிதாக்கள் வனிதாக்களாக மதம் மாறி செல்லக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை இன்றைக்கு நாம் தமிழகத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் மாதத்திற்கு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை தமிழக அரசு பெயர் மாற்றம் கெஜெட்டை அறிவிக்கின்றது. அதை நாம் எடுத்து பார்த்தால் சகோதர சமுதாயத்தவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதை போன்று இஸ்லாமிய சமூகம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி சென்று பெயர் மாற்றம் செய்யக்கூடிய ஒரு காட்சியினை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக புதமறையாம் அல் குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூற்றி பதினேழாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஒமை யர்ததிது மின்கும் அன் தீனிகி, ஒரு இஸ்லாமியர் அவன் இஸ்லாத்தை விட்டுவிட்டு ஈமானை விட்டுவிட்டு அவன் காபிராக மாற்று சமுதாயத்தை சார்ந்தவனாக அவன் மாறுவானேயானால் ஃபயமுத், அதே நிலையிலே அவன் மரணித்து விட்டால் ஃபஉலாயிக ஹபிதத் அஅமாலுஹும் ஃபித் துன்யா வல் ஆகிரா, உலகிலும் மறு உலகிலும் அவன் செய்த எல்லா நரங்களும் நல்லறங்களும் பாழாகிவிடும். உலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா காலிதூன், அவன் நரகத்திற்கு செல்லக்கூடியவன் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டுகின்றார். அருமையானவர்களே, இன்னும் சில வசனங்களை நாம் திறந்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். உலக கல்வி இல்லை என்று சொன்னால் உலகத்தில் மட்டும்தான் நஷ்டம். ஆனால் மார்க்க கல்வி இல்லை என்று சொன்னால் தாய்மார்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். மார்க்க கல்வி இல்லை என்று சொன்னால் உலகத்திலும் நஷ்டம், மறுமையிலும் நஷ்டம். உலக நஷ்டத்தை கூட நாம் பொறுத்துக் கொள்ளலாம், இது முடிவுள்ள ஒரு வாழ்க்கை. ஆனால் ஆகிரத்தை பொறுத்த மட்டிலும் அதற்கு முடிவே கிடையாது. முடிவில்லாத வாழ்க்கையிலும் நஷ்டத்தை நாம் சந்தித்தால் நம்மை காப்பாற்றக்கூடியவர்கள், நமக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அருமையான தாய்மார்களே, மக்தப் மதரசாக்களிலே என்ன போதிக்கப்படுகிறது? இஸ்லாமிய சமூகம் சரியாக விளங்கவில்லை. சமத்துவத்தை போதிக்கப்படுகிறது. சமத்துவமான மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். இஸ்லாம் அல்லாத வேற எந்த மதங்களை நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட ஆயிரத்தெட்டு ஜாதிகளால் அவர்கள் பிரியக்கூடிய ஒரு அவலமான சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கின்றது. அவர்களின் மத நூல்களே அதை ஆமோதிக்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் மனு சாஸ்திரம், இந்து சமுதாயத்தவர்களின் வேத நூல், அது அத்தியாயம் ஒன்று ஸ்லோகம் முப்பத்தி ஒண்ணுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரம்மா என்பவர் படைப்பு கடவுள். பிரம்மா என்பவர் தான் படைப்பு கடவுள். பிரம்மாவுடைய தலையிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் பார்ப்பனர்கள், பிரம்மாவுடைய தோளிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் சத்திரியர்கள், பிரம்மாவுடைய தொடையிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் வைசியர்கள், பிரம்மாவுடைய பாதத்திலிருந்து படைக்கப்பட்டவர்கள் தான் தீண்டத்தகாத அந்த சூத்திரர்கள் என்பதாக அவர்களின் வேத நூலை சொல்லி காட்டுகின்றது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? மனிதன் எவனாக இருந்தாலும் கூட, அவன் மூமினாக இருக்கட்டும், இறை மறுப்பாளனாக இருக்கட்டும், இணை வைக்கக்கூடியவனாக இருக்கட்டும், கடவுளே கிடையாது என்று சொல்லுகின்ற நாத்திகனாக இருக்கட்டும், எல்லோருமே களிமண்ணால் படைக்கப்பட்டவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் களிமண்ணால் படைக்கப்பட்டார். அவருக்கு பின்னால் உள்ள எல்லா மனிதர்களும் சாதாரணமான ஒரு வித்து துளியின் மூலமாக படைக்கப்பட்டவர்கள். இவர்களுக்கு மத்தியிலே ஏற்றத்தாழ்வு என்பது கிடையாது என்ற சமத்துவத்தை போதிக்கின்ற ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்வார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி காலம் யௌம நஹர், அதாவது குர்பானி கொடுக்கின்ற அந்த நாளையிலே லட்சக்கணக்கான சஹாபிகளை வைத்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? இது எந்த நாள் என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் தெரிந்தும் கூட பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறார்கள். இது எந்த இடம் தெரியும், ஆனால் பதில் சொல்லவில்லை. இது எந்த மாதம் சஹாபாக்களுக்கு தெரியும், ஆனா சஹாபாக்கள் பதில் கூறல. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு புதிதாக ஏதாவது பெயர் சூட்டுவார்களோ என்று அமைதியாக இருந்து விட்டார்கள். கடைசியில ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹாதா யௌம நஹர், இது குர்பானி கொடுக்கின்ற நாள். ஹாதா ஷஹ்ருன் தில் ஹஜ்ஜா, இது தில் ஹஜ்ஜாவுடைய மாதம். ஹாதா அல் பலதுல் ஹராம், இது வந்து கண்ணியமான ஒரு பூமி என்று பெருமானார் சொல்லிவிட்டு, இவைகளெல்லாம் கண்ணியமாக இருப்பதை போன்றுதான் இன்ன திமாஅக்கும் வ அம்பாலக்கும் வ அகலாலக்கும் ஹராமுன் அலைக்கும், உங்களின் ரத்தம், உங்களின் பொருளாதாரம், உங்களுடைய மான மரியாதை, இவைகள் அனைத்தும் உங்கள் மீது ஹராமாக இருக்கிறது, உங்கள் மீது கண்ணியமாக இருக்கிறது. நீங்கள் அடுத்தவருடைய உயிரை பறிப்பது கூடாது, அடுத்தவருடைய சொல்லத்தை சொத்தை ஆட்டை போடுவது கூடாது, அடுத்தவனை பற்றி புறம் பேசியோ குறை கூறியோ அவன் மீது அவதூறுகளை சுமத்தியோ அவனுடைய மான மரியாதையை பறிப்பது கூடாது. ஒருவனுடைய மான மரியாதை, ஒருவருடைய உயிர், ஒருவருடைய பொருளாதாரம் அது கண்ணியமானது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திலே சொல்லி காட்டுகின்றார்கள். அருமையானவர்களே, இதையெல்லாம் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லியுபல்லிக ஷாஹிது மின்குமல் காயிப, இங்கே வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த தான் நாமளும் சொல்றோம். அந்த கூட்டத்துக்கு நாம வாரமா கல்வி சம்பந்தமாக, வணக்கம் சம்பந்தமாக கூறப்பட்ட செய்திகளை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு வராதவர்களுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சமத்துவத்தை போதித்தார்கள் என்பதை நாம் குர்ஆன் ஹதீஸின் மூலமாக பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, அருமையான தாய்மார்களே, இந்த போதனை தான் மக்தப் மத்ரஸாக்களிலே பிஞ்சு உள்ளங்களிலே ஊட்டப்படுகிறது. நீங்க பள்ளிக்கூடங்கள்ல காவிகள் அவர்கள் அந்த பள்ளிக்கூடங்களிலே சின்னஞ்சிறிய இளம்பிஞ்சுகளுக்கு என்ன சொல்றாங்க? முஸ்லிம்களோடு நீங்கள் பழகாதீர்கள், அவர்கள் தரக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிடாதீர்கள், அவர்கள் தரக்கூடிய குடிபானத்தை நீங்கள் அருந்தாதீர்கள், அவர்களோடு நெருக்கமாக நீங்கள் பழகாதீர்கள், அவர்களை விட்டும் சற்று தள்ளி நீங்கள் வாழுங்கள் என்பதெல்லாம் விஷமத்தனமான கருத்துக்களை எல்லாம் அவர்களின் உள்ளங்களில் போடக்கூடிய ஒரு அவலமான சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கின்றது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? முஸ்லீம்ல மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறி உட்கார்ந்து இருக்கிறாங்க. சஹாபாக்களை நோக்கி சொல்றாங்க, அல் முஃமினு அஹுல் முஃமின், ஒரு இறை நம்பிக்கையாளன் மற்ற இறை நம்பிக்கையாளனுக்கு சகோதரனாக இருக்கின்றான். உலகத்துல எத்தனை மூமின்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? உலகத்தில் வாழக்கூடிய மூமின்கள் யாராக இருந்தாலும் கூட, மேலப்பாளையத்தில் வாழக்கூடிய மூமினோ அமெரிக்காவில் வாழக்கூடிய மூமினோ சகோதரன் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த சகோதரத்துவம் இஸ்லாத்தை தவிர வேற எந்த மதங்களிலும் காணவே முடியாது. ஹிந்துங்கிற பேர்ல ஒன்றுபட்டாலும் கூட, கிறிஸ்தவன் என்ற பெயரில் ஒன்றுபட்டாலும் கூட, யூதன் என்ற பெயரிலே அவர்கள் ஒன்றுபட்டாலும் கூட ஜாதியின் அடிப்படையில பிரிந்து விடுவார்கள். ஆனால் இஸ்லாத்தில் ஜாதி உண்டா? பிரிவுகள் உண்டா? கிடையவே கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல் முஃமினு அஹுல் முஃமின், ஒரு மூமின் மற்றொரு மூமினுக்கு சகோதரனாக இருக்கின்றான். சூரத்துல் குஜராத்ல நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அல்லாஹ் சொல்வான், இன்னமல் முஃமினூன இஹ்வா, மூமின்கள் யாவருமே சகோதரர்கள் தான். அதுல எந்த விதமான மாற்றித்தனத்திற்கும் இடம் கிடையாது. இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபலா யஹில்லு லில் முஃமின் ஐ யப்தஅ அலா பை அஹீஹி. ஒரு மூமின் ஒரு வீட்டை விலை பேசுகின்றார், ஒரு ஆட்டை விலை பேசுகின்றார், அல்லது ஒரு வாகனத்தை விலை பேசுகின்றார். வேறொரு மூமின் குறுக்கிற போய் அவனை விட நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கூட தார, இந்த வீட்டை எனக்கு தந்துரு, ஒரு பதினையாயிரம் ரூபாய் நான் கூட தார, அந்த வாகனத்தை எனக்கு தந்துரு. அடுத்தவருடைய வியாபாரத்தை கெடுக்கலாமா? கூடாது என்று சொன்னார்கள். அதே நேரத்தில் ஒரு மூமினான ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ பெண் பார்க்கப்படுகிறது அல்லது மாப்பிள்ளை பார்க்கப்படுகிறது. இடையில ஒரு மூமின் நுழைஞ்சி அந்த பெண்ணை என் மகனுக்கு தாங்க, என் மகளுக்கு நீங்க தாங்க கேட்க முடியுமா? ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். ஒரு மூமின் மற்றொரு மூமினுக்கு எந்த விதத்திலும் இடையூறு செய்வது கூடாது, தொல்லைகள் தருவது கூடாது. உண்மையான முஸ்லிம் யார் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மில்லி சாணிகி வ யதிகி, தன் கரத்தாலும் தன்னுடைய நாவாலும் மற்றவர்களுக்கு யார் தொல்லை கொடுக்காமல் இருக்கிறானோ அவன்தான் உண்மையான முஸ்லீம் என்று சொன்னார்கள். தன் நாவாலும் தன் கரத்தாலும் மற்றவர்களுக்கு யார் தொல்லை கொடுக்கவில்லையோ அவன்தான் உண்மையான முஸ்லீம். இந்த கொள்கையை தான் மக்தப் மதரசாக்கள்ல ஆலிம்கள் ஆசிரியர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். கேட்டு பாருங்கள், மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் இதைத்தான் போதிக்கப்படுகிறது. இந்த ஒற்றுமையை, சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை மக்தப் மதரசாக்கள் அல்லாத, அது பெரிய காலேஜா இருக்கட்டும், இஸ்லாமிய சமூகம் நடத்தக்கூடிய கல்லூரியாக இருந்தாலும் கூட இந்த சமத்துவம் சகோதரத்துவம் அங்கே போதிக்கப்படுவது இல்லை. இதை நாம் காண வேண்டுமானால், கற்க வேண்டுமானால் நம்முடைய பிள்ளைகளை மக்தப் மதரசாக்களுக்கு அனுப்பினால் மட்டும்தான் அந்த பிஞ்சு உள்ளங்கள்ல எல்லா சமுதாய மக்களையும் எல்லா மதத்து குழந்தைகளையும் மதத்தவர்களையும் மதித்து வாழ வேண்டும் என்ற உயர்ந்த பண்பு நம்முடைய குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டுமானால் குர்ஆனையும் ஹதீஸையும் சுன்னாவையும் போதிக்கின்ற இந்த மதரசாக்களுக்கு நம்முடைய பிள்ளைகளை அனுப்ப வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்வதற்கு ஆசைப்படுகின்றேன். அருமையானவர்களே, அடுத்தவனுடைய சொத்தையே ஆட்ட போட்டு போட்டு சில பேர் இன்னைக்கு வயிற்றை நிரப்பிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு தொழிலே என்ன? அடுத்தவனுடைய சொத்தை பிடுங்குவது, கட்ட பஞ்சாயத்து பேசுவது, அடுத்தவனுடைய சொத்தை தன்னுடைய சொத்தாக மாற்றுவது. இதைத்தான் இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பிஞ்சி உள்ளங்கள்ல அது தவறு என்று நாம் ஆழமாக பதிந்து விட்டால் பிற்காலத்தில் அவன் கஷ்டப்பட்டாலும் கூட அடுத்தவனுடைய பொருளுக்கு ஆசைப்படவே மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அபூ ஹர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி தாரகுத்னி என்ற நூல்ல தொண்ணூத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஹில்லு மாலு இம்ரிஇன் முஸ்லிமின் இல்லா பிதீபி நஃப்ஸி மின்ஹு. ஒரு முஸ்லிமுடைய பொருள் பொருளாதாரம் அல்லது ஒரு மனிதனுடைய பொருளாதாரம் அடுத்தவனுக்கு எப்ப தெரியுமா ஹலாலே? இவன் மனதார விட்டு கொடுக்க வேண்டும். மனதார விட்டு கொடுத்தால்தான் அடுத்தவர்களுக்கு அது ஹலாலே தவிர இவன் கேட்காம அல்லது அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு அடுத்தவனுடைய சொத்தை அவன் பிடுங்கினால் அது அவனுக்கு ஹலால் அல்ல. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தா, என் பாக்கெட்ல பேனா இருக்கு, என் பேனாவை நான் வச்சிருக்கிற பேனாவை என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய நண்பர்கள் யாராவது எடுத்து நான் அதை விரும்பவில்லை என்று சொன்னால் இந்த பேனாவை எடுப்பது கூட ஹராம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ், இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு மணமகனும் ஒவ்வொரு ஆடவனும் தன் மனைவிக்கு மகனை கொடுத்து திருமணம் செய்ய வேண்டும். பெண்ணுடைய தந்தை இடத்துல நீ அவ்வளவு தரணும் இவ்வளவு தரணும் நீங்க பார்க்கிறோமா இல்லையா?
கிராம் கணக்கெல்லாம் போயிடுச்சு, பவுன் கணக்கும் போயிடுச்சு, அதற்குள்ள தங்கம் போடுவியா என்றெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு அவலமான சூழல். ஒரு குடும்பத்துல மகளுக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்காக மாப்பிள்ளை வீட்டார் வந்திருக்கிறார்கள் மணமகளுடைய வீட்டிற்கு. நீங்க அரை கிலோ தங்கம் போடணும். மணமகளுடைய தந்தை கேட்கிறாரு, நான் அரை கிலோ போடுதான், நீங்க என்ன போடுவீங்கன்னு கேட்டதுக்கு மணமகனுடைய தந்தை சொன்னாரா, நாங்க போனவனே எடை போடுவோம், அரை கிலோ சரியா இருக்கான்னு எடை போடுவோம், கால் கிராம் கம்மியா இருந்தாலும் சண்டை போடுவோம் அப்படின்றார். இந்த அளவிற்கு தான் இன்னைக்கு சமுதாயத்துல எத்தனை ஏழை குமரிகள் குமர்கள் படித்தும் ஆலிமாவாக ஆகியும் ஹாஃபிதாவாக இருந்தோம் ஒன்று நிறத்தால் தள்ளப்படுகிறார்கள் அல்லது பணத்தால் தள்ளப்படுகிறார்கள். சமுதாயத்தில் பார்க்கிறோமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கு பார்த்து தெளிவாக சொல்வார்கள், துன்கஹுல் மர்அத்துல் அர்பஈன், ஒரு பெண் நான்கு விஷயங்களுக்காக திருமணம் செய்து கொடுக்கப்படுகிறார். அவளுடைய அழகிற்காக, அவளுடைய பணத்திற்காக, அவளுடைய குடும்பத்திற்காக, அவளுடைய மார்க்க பற்றிற்காக, இந்த நான்கு காரியங்களுக்காகத்தான் ஒரு பெண்ணை ஒரு ஆடவன் திருமணம் செய்கிறார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் வழக்கத்தை சொல்லிவிட்டு கடைசியில சொல்லுவாங்க, ஃபதுஃபுல் பிதாத்தி தீன், யாரிடத்தில் மார்க்கம் இருக்கிறதோ, குர்ஆன் ஹதீஸுடைய ஞானம் இருக்கிறதோ, ஒழுக்கம் இருக்கிறதோ, பண்பாடு இருக்கிறதோ, அந்த பெண்ணை நீ திருமணம் செய்து கொள். அழகிற்காக நீ திருமணம் செய்யாத, பணத்திற்காக திருமணம் செய்யாத, குடும்பத்திற்காக திருமணம் செய்யாத, மார்க்கப்பட்டுள்ள பெண்ணா என்று பார், நீ அவளை திருமணம் செய்து கொள். ஆடவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, சிறுவர்களுக்கு மக்தப் மதரசாக்களிலேயே ஆசிரியர்கள் இந்த கல்வியை போதிக்கின்றார்கள். மக்தப் மதரசாவில் பயின்ற மாணவர்கள், மாணவிகள் மார்க்கப்பட்டுள்ள ஒரு ஆணையோ பெண்ணையோ தான் திருமணம் செய்வார்களே தவிர பணத்திற்காக, குலத்திற்காக, அழகிற்காக திருமணம் செய்ய மாட்டார்கள். அழகு என்பது நிரந்தரமா? என்னதான் அழகாக இருந்தாலும் கூட ஒரு குழந்தையை பெற்றெடுத்து விட்டால் தாயின் அழகு குழந்தைக்கு பங்கு வைக்கப்படுகிறது. இரண்டாவது குழந்தை பெற்றுவிட்டால் இரண்டாவதும் அந்த தாயினுடைய அழகு குழந்தைக்கு பங்கு வைக்கப்படுகிறது. தாய் அழகாக தோற்றமளித்த ஒரு தாய் இன்னைக்கு அழகில்லாமல் காட்சி தருகிறார். அதுதான் மேலை நாடுகள்ல அழகுக்கு மயங்கி திருமணம் செய்யக்கூடியவர்கள் அழகு இல்லை என்று சொன்னவுடன் அந்த பெண்ணை விவாகரத்து செய்யக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோமா இல்லையா? பணத்திற்காக திருமணம் செய்யலாமா? பணம் என்பது நிரந்தரமா? இன்றைய செல்வந்த நாளைக்கு பிச்சைக்கார, இன்னைக்கு பிச்சைக்கார நாளைக்கு செல்வந்தனாக மாறி விடுவான்.
குடும்பத்திற்காக திருமணம் செய்வது கூடாது. ஏன்னா அந்த மாப்பிள்ளை குடும்பத்தோடைய குடும்பம் நடத்த போறாரு. எந்த பெண்ணை கரம் பிடிக்க போகிறாரோ அந்த பெண் ஆலிமா, மார்க்கத்தை கற்றிருக்கிறாளா, கணவனை மதித்து நடப்பாளா, படைத்த இறைவனை மட்டும் நின்று வணங்கி வழிபடுவாளா, இதைத்தான் பார்க்க வேண்டும். இந்த ஒழுக்கத்தை தான் இந்த மதரசாக்கள் கற்றுக் கொடுக்கிறது என்பதை எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி சம்பந்தமான ஏராளமான செய்திகளை இந்த சமுதாயத்திற்கு சொல்லி காட்டுகிறார்கள். அல் குர்ஆனுடைய பக்கங்களை நாம் புரட்டி பார்த்தாலும் ஒழுக்கம் சம்பந்தமாக, கல்வி சம்பந்தமாக, இறையச்சம் சம்பந்தமாக, குடும்பவியல் சம்பந்தமாக ஏராளமான செய்திகள் குர்ஆனிலே காணப்படுகிறது. இதெல்லாம் நாம் படிப்பதாக இருந்தால் மக்தபிற்கு வர வேண்டும், ஆலிமாக்களுக்கு படிக்க வேண்டும், ஆலிமாக ஆக வேண்டும். குர்ஆன் ஹதீஸை அங்கே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. உதாரணத்திற்கு ஒன்றை சொல்லுகின்றேன் பாருங்கள். திருக்குர்ஆனுடைய இருபத்தி நாலாவது அத்தியாயம் சூரத்து நூர். சூரத்து நூரை ஒவ்வொரு பெண்களும் கட்டாயமாக பொருள் உணர்ந்து விளக்க உரையோடு அதை நாம் படிக்க வேண்டும். இப்ப நான் ஆசிரியராக பணியாற்றக்கூடிய எங்களுடைய மதரசா தாருல் ஹுதால சூரத்து நிசாவை நாங்கள் நடத்துவோம், சூரத்து நூரை நாங்கள் நடத்துவோம், சூரத்து தஹ்ரீம். இதுல எல்லாம் பெண்கள் சம்பந்தமான சட்டங்கள், விவாகரத்து சட்டங்கள், மாதவிடாய் சட்டங்கள், அதே நேரத்தில் வாரிசுமை சட்டங்கள், ஒழுக்கம் ஒழுக்கமான சட்டங்கள் எல்லாமே அல்லாஹ் அந்த சூறாக்களிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றார். சூரத்து நூர்ல இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இந்த ரெண்டு வசனங்களை நாம் பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். எதற்காக என்று சொன்னால் இத்தனை செய்திகளும் குர்ஆன்ல இருக்கு. நாம குர்ஆனை விட்டு தூரமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். சும்மா எப்ப பார்த்தாலும் யாசீனை மட்டும்தான் ஓதுறது. குர்ஆனை நீங்க திறந்து பாருங்க, எல்லா பக்கங்களும் புதுசா இருக்கும். யாசீன் சூரா மட்டும் பழைய கண்டலா இருக்கும். சில பேருடைய குர்ஆன்ல யாசீனே இல்ல, ஓதி ஓதி கிழிச்சாச்சு அந்த பகுதியை. இன்னும் சில பேரு என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? யாசீன் என்பது குர்ஆன் ஒரு பகுதியே அல்ல, அது இறந்தவர்களுக்காக ஓதக்கூடிய ஒரு அத்தியாயம் என்பதாக நினைக்கிறார்கள். எங்க பள்ளியில ஒருக்கா நான் இஷா தொழுகை வைக்கும் போது ஆயத்துல் குர்சி ஓதிட்டேன். ஒருத்தர் பிரச்சனையே பண்ணிட்டாரு, பேய ஓட்டுற ஆயத்தை இவர் எப்படி தொழுகையில ஓதலாங்கிறார். யாசீன் ஓதுனா அது விளங்க மாட்டேங்குது. அப்ப நாம குர்ஆனோட தூரமாக நெருக்கமாக இருப்பதற்கு பதிலாக தூரமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹே வீடுகளுக்குள்ளால் நுழைகின்ற ஒழுக்கத்தை இந்த ரெண்டு வசனங்களை தெளிவா சொல்றான் பாருங்க. யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டோரே, லா ததுகுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும், உங்கள் வீடுகள் அல்லாத மற்றவர்களின் வீடுகளுக்குள்ளால் நீங்கள் நுழையக்கூடாது. ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா, அந்த வீட்டாரிடம் சலாம் சொல்லி அனுமதி வாங்காமல் நீங்கள் உள்ளே நுழைவது கூடாது என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். ஒரு வீட்டுக்கு நாம போறோம், அடுத்த வீடு அண்ணன் வீடா இருக்கலாம், தம்பி வீடா இருக்கலாம், அக்கா தங்கை வீடாக இருக்கலாம், மாமனார் வீடா இருக்கலாம், மச்சான் வீடா இருக்கலாம், எந்த வீட்டிற்குள்ளால் நுழைந்தாலும் கூட அனுமதி வாங்காமல் சலாம் சொல்லாமல் நீங்கள் நுழைவது கூடாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லும் பொழுது, ஒரு வீட்டுக்கு நாம போறோம், அஸ்ஸலாமு அலைக்கும் உள்ள வரலாமா கேட்டுக்கிட்டே சில பேர் உள்ள நுழைஞ்சிருவாங்க. சில பேர் என்ன செய்றாங்க தெரியுமா, கிச்சன் வரைக்கும் போறது, உள்ள வரலாமான்னு கேட்பாங்க. அட பூதவி, நீ தான் உள்ள போயிட்டிய, இன்னும் என்னத்த உள்ள வரலாமான்னு கேட்கிற. அவனை புடிச்சு வெளியே தள்ளணும். ரசூலுல்லாஹ் தள்ளி இருக்கிறாங்க, தள்ளுபடி இந்த சமுதாயத்திற்கு சொல்லி இருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் சலாம் சொல்லி அனுமதி பெற்றுத்தான் செல்ல வேண்டும். மூன்று முறை அஸ்ஸலாமு அலைக்கும் உள்ள வரலாமான்னு கேட்கணும். பதில் வரலையா மறுபடியும் கேட்கணும். இப்படி மூன்று தடவை தான் கேட்க வேண்டும். அனுமதி கிடைத்தால் உள்ளே செல்ல வேண்டும். அனுமதி கிடைக்கவில்லை என்றால் செவுடனா இருப்பானோ அப்படின்னு நினைச்சு உள்ள போயிடக்கூடாது. அது அநாகரிகமான செயல் என்பதாக அல்லாஹ் இந்த வசனங்களிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். அருமையானவர்களே, மழை வர விரட்டி கொண்டே இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வாய்ப்புகள் வரும் பொழுது நாம் தெளிவாக பேசிக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் எதை கேட்டோமோ, எதை பேசினோமோ, எதை பேச இருக்கின்றோமோ அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து உண்மையான மூமின்களாக முஸ்லிம்களாக இந்த உலகத்தில் வாழ செய்து மரணிக்கின்ற தருவாயில் ஈமானோடு மரணித்து நல்லடியார்களின் கூட்டத்தில் சேரக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்து புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.